Welcome to Tamizh Mathi T N P S C. இந்த வீடியோவில் நம்ம குற்றால குறவஞ்சி சம்மந்தப்பட்ட ஐம்பது கொஷின் பார்க்க போகிறோம். சிலபஸில் உள்ள ஒரு மெயின் டாபிக் தான். கொஷின் பேப்பரில் கண்டிப்பாக குறவஞ்சி சம்மந்தப்பட்ட ஒரு கொஷின் வரும். வாங்க பார்க்கலாம். திரிகூட ராசப்ப கவிராயர் ஊர் திருநெல்வேலி மாவட்டம் மேலகரம். திரிகூட ராசப்ப கவிராயர் காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு. திரிகூட ராசப்ப கவிராயர் திரு குற்றாலநாதர் மீது டேஸ் புத்தகங்கள் பாடியுள்ளார். பதினான்கு புத்தகங்கள். திரிகூட ராசப்ப கவிராயர் பரிசாக பெற்ற இடம் குறவஞ்சி மேடு. தமிழின் முதல் குறவஞ்சி நூல் குற்றால குறவஞ்சி. குறவஞ்சி என்னும் சொல் டேஸை குறிக்கும். குறப்பெண்ணை. வஞ்சி அப்படின்னா பெண். நாடக வடிவில் அமைந்திருப்பதால் டேஸ் எனவும் அழைக்கப்படும். குற்றால குறவஞ்சி. யார் விருப்பப்படி குற்றால குறவஞ்சி இயற்றப்பெற்றது? மதுரை முத்து விசயரங்க சொக்கலிங்கனார். திரிகூட ராசப்ப கவிராயரின் கவிதை கிரீடம் குற்றால குறவஞ்சி. குறவஞ்சி ஒரு வகை டேஸ் இலக்கிய வடிவம். நாடக. திரிகூட ராசப்ப கவிராயர் பணி குற்றாலநாதர் கோவில் பணி. திரிகூட ராசப்ப கவிராயரின் சிறப்பு பட்டப்பெயர் திருக்குற்றாலநாதர் கோயில் வித்துவான். திரிகூட ராசப்ப கவிராயரின் நூல்கள் குற்றாலத்தின் மீது தலபுராணம், மாலை, சிலேடை, பிள்ளைத்தமிழ், யமக அந்தாதி. குறவஞ்சி நூலுக்கு முன்னோடியாக திகழ்வது மீனாட்சியம்மை குறம். தமிழரசி குறவஞ்சியின் ஆசிரியர் ஆ. வரதநஞ்சைய பிள்ளை. பெத்தலகேம் குறவஞ்சி ஆசிரியர் தஞ்சை வேதநாயக சாஸ்திரி. வண்ணக்குறவஞ்சி நகுலமலை குறவஞ்சி ஆசிரியர் விஸ்வநாத சாஸ்திரி. சரபேந்திர பூபால குறவஞ்சி ஆசிரியர் சிவக்கொழுந்து தேசிகர்.
குற்றால குறவஞ்சி பாட்டுடை தலைவன் திருக்குற்றாலநாதர். குற்றால குறவஞ்சி பாட்டுடை தலைவி வசந்தவல்லி. குறவன் சிங்கன், குறத்தி சிங்கி. இயற்றமிழின் செழுமையும் இசைத்தமிழின் இனிமையும் நாடகத் தமிழின் எழிலினையும் ஒருங்கே கொண்டு முத்தமிழ் காவியமாய் திகழ்வது குற்றால குறவஞ்சி. இது பொறுத்துக மாதிரி பாருங்க. வானரங்கள் ஆண் குரங்குகள், மந்தி பெண் குரங்குகள், வான்கவிகள் தேவர்கள், சூழ் உலை கருவை தாங்கும் கருவி, சூழ் அப்படின்னா கரு, கொத்து பூமாலை, குழல் கூந்தல், நாங்கூழ் மண்புழு, கோலத்து நாட்டார் கலிங்க நாட்டார், வரிசை சன்மானம், மின்னார் பெண்கள், மருங்கு அப்படின்னா இடை பக்கம், ரெண்டு மீனிங்லேயும் வரும். பரிகால் குதிரை கால், வேணி சடை. குற்றால குறவஞ்சியின் வேறு பெயர் குரம், குறவஞ்சி நாடகம், குறத்தி பாட்டு இவை அனைத்தும். இது மெயின் மெயினான ஒரு கொஷின் பார்த்துங்க. குறத்தி பாட்டு அப்படிங்கிறது கொஷினில் கேட்டிருக்காங்க. வான்வழியே நினைத்த இடத்திற்கு செல்லும் சித்தர்கள் கமன சித்தர். நுண்துளி தூங்கும் குற்றாலம் திருஞான சம்பந்தர். இப்போ நுண்துளி வந்து தூங்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து ஒரு ஞானம் வேணும். நுண்துளி தூங்கும் குற்றாலம், அப்ப திருஞான சம்பந்தர். கைலை எனும் வடமலைக்கு தெற்கு மலை அம்மே, கனகமகா மேருவென நிற்கும் மலை அம்மே, துயிலும் அவர் விழிப்பாகி அகிலம் எங்கும் தேடும் துங்கர் திரிகூடமலை எங்கள் மலை அம்மே. இந்த பாடல் வரியோட ஆசிரியர் திரிகூட ராசப்ப கவிராயர். உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனி அமையும், குற்றாலத் துறைகின்ற கூத்தா உன் குரை கழற்கே, கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. கசிந்துருக அப்படின்னாலே நம்ம வந்து மாணிக்க வாசகர். அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு உற்றார் வேணாம், உறவினர் வேணாம், ஊர் வேணாம், பேர் வேணாம், படித்தவங்க இந்த மாதிரி யாருமே எனக்கு வேணாம், நீ தான் வேணும் அப்படின்ட்டு குற்றாலநாதரை பற்றி கசிந்துருகி பாடுறவர் மாணிக்க வாசகர்.
வாடா என அழைத்து வாழ்வித்தால் அம்மா உனை கூடாதென்றார் தடுப்பார் கோமதி தாய் ஈஸ்வரியே. இப்பாடல் வரிகள் அழகிய சொக்கநாதர் கூறினது. இப்போ ஒரு அழகான ஒரு குழந்தை இருக்குன்னா, ஒரு சொக்க தங்கம் மாதிரி ஒரு குழந்தை இருக்குன்னா, அந்த குழந்தைய நம்ம எப்படி கூப்பிடுவோம்னா, வாடா தங்கம் செல்லம் அப்படின்னு அழைத்து இப்படி கூப்பிடுவோம் பார்த்தீங்களா? அப்போ வாடா என அழைத்து வாழ்வித்தாளுங்கிற பாடல் வரி அழகிய சொக்கநாதர். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்தும் கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும், காணவர்கள் வழியறிந்து வானவரை அழைப்பர், கமன சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பர், தேனருவி திரையெழும்பி வான்வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிகாலும் தேர்காலும் வழுகும், கூணலிளம் பிறை முடித்த வேணி அலங்காரர் குற்றால திரிகூட மலையங்கள் மலையே. இந்த பாடல் வரியை பாடினவர் திரிகூட ராசப்ப கவிராயர். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, வானரங்கள்னா ஆண் குரங்குகள். ஆண் குரங்குகள் என்ன பண்ணுமா, கனியை கொண்டு வந்து மந்தி அப்படின்னா பெண் குரங்குகள், பெண் குரங்குகளுக்கு கொடுத்துட்டு அது வந்து கொஞ்சுமா. காணவர்கள், அதாவது காணவர்கள்னா அந்த காட்டில் உள்ளவங்க வந்து வானவரை பார்த்து கூப்பிடுவாங்களாம். கமன சித்தர் அப்படின்னுங்கிற சித்தர்கள் வந்து காய சித்தியை வந்து விளைய வச்சுட்டு போவாங்களாம் அந்த குற்றால மலையில. இந்த தேன் அருவி, அருவி பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே வான்லோக அப்படியே பார்த்தீங்கன்னா அருவி தெரியுதாம். செங்கதிரோன் அந்த அருவியில பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் செங்கதிரோன் வந்து அந்த அருவியில வழுக்கிட்டு விழுவுதான். தேர்காலும் வந்து அப்படியே வழுகுதான். கூணலிலம் பிறை முடித்த வேலி அலங்காரர், வேணி அலங்காரர், அதாவது சிவபெருமான் வந்து பிறைய வந்து அந்த முடியில சூடியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட ஒரு பெருமை மிகுந்தது தான் இந்த குற்றால மலை அப்படின்னு யார் சொல்றாருன்னா திரிகூட ராசப்ப கவிராயர். இது பார்த்தீங்கன்னா சிங்கனுக்கும் சிங்கிக்கும் ஒரு உரையாடல் மாதிரி, ஒரு ஃபன்னியான உரையாடல் மாதிரி இருக்கும். எங்கே போன, என்ன பண்ண அப்படிங்கிற மாதிரி விசாரிக்கிற மாதிரி. சிங்கனுங்கிறவர் என்ன சொல்றாருன்னா, இத்தனை நாளா என்னுடன் சொல்லாமல் எங்கே நடந்தாய் நீ சிங்கி. சிங்கி சொல்றாங்க, கொத்தார் குழலாருக்கு வித்தாரமாக குறி சொல்ல போனேன் அப்படின்னு சொல்றாங்க. குறி சொல்ல போனேனடா சிங்கா. அடுத்து சிங்கன் சொல்லாரு, பார்க்கில் அதிசயம் தோணுது சொல்ல பயமா இருக்குதடி சிங்கி. ஒரு அதிசயமா தோணுது, பார்க்க பயமா இருக்கு அப்படிங்கிறாரு. சிங்கி சொல்றாங்க, யாருக்கும் வந்து பயம் இல்லை, அஞ்சாம சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. யாருக்கும் பயம் இல்லை தோணின காரியம் அஞ்சாமல் சொல்லடா சிங்கா. நெக்ஸ்ட் சிங்கன் சொல்றாரு, காலுக்கு மேலே பெரிய விரியன் கடித்து கிடப்பானேன் சிங்கி. சேலத்து நாட்டார் குறி சொல்ல பெற்ற சிலம்பு கிடக்குதடா சிங்கா. அதாவது இதுதான் நமக்கு முக்கியம். சேலத்து நாட்டினர் வந்து என்ன கொடுத்தாங்கன்னா சிலம்பு.
சிங்கன், சேலத்தார் இட்ட சிலம்புக்கு மேலே திருகு முருகு என்னடி சிங்கி, கோலத்து நாட்டார் முறுக்கிட்ட தண்டை கொடுத்த வரிசையடா சிங்கா. அப்போது சேலம் நாட்டினர் வந்து சிலம்பு கொடுக்குறாங்க. கோலம் கோலத்து நாட்டினர் அப்படின்னுங்கிறவங்க பார்த்தீங்கன்னா தண்டை கொடுக்குறாங்க அந்த குரத்தி பெண்ணுக்கு. சிங்கன் சொல்கிறாரு, நீண்டு குறுகியும் நாங்குழு போல நெளிந்த நெளிவு என்னடி சிங்கி, பாண்டியனார் மகள் வேண்டும் குறிப்பாக பாடகம் இட்டதடா சிங்கா. அப்போ பாண்டியர் மகள் வந்து என்ன கொடுக்குறாங்கன்னா பாடகம். சேலத்து சிலம்பு, கோலத்தார் தண்டை, பாண்டியரோட மகள் வந்து பாடகம். மாண்ட தவளை உன் காலில் கட்டிய மார்க்கம் அது ஏதடி சிங்கி, ஆண்டவர் குற்றாலர் சந்நிதி பெண்கள் அணிமணி கொஞ்சம் அட சிங்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஆண்டவர் குற்றால இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா அணிமணி அப்படிங்கிற ஒன்றை வந்து கொடுத்துருக்காங்க. சிங்கன் சொல்கிறாரு, சுண்டு விரலிலே குண்டல பூச்சி சுருண்டு கிடப்பானடி சிங்கி, கண்டிய தேசத்தில் பண்டு நான் பெற்ற காலாளி பீலியடா சிங்கா அப்படின்ட்டு கண்டிய தேசத்தில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா பீலி கொடுத்துருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இதுக்கு நம்ம மெயின் பார்த்தீங்கன்னா கண்டிய தேசம் பீலி, அதே மாதிரி குற்றாலநாதர் கோயிலில் வந்து அணிமணி அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க, அது முக்கியம். நெக்ஸ்ட்டு பாண்டிய மகள் வந்து பாடகம், கோலத்து நாட்டார் அவங்க தண்டை, சேலத்து நாட்டார் பார்த்தீங்கன்னா சிலம்பு. இது மட்டும் பார்த்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.